வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, வேதி வினை வேகவியல் இருக்கு இல்லையா, அதுல பூஜ்ஜிய வரிசை வினைக்கான வினைவேக மாறிலியின் சமன்பாடை கணக்கிட போறோம். அதான் நம்முடைய இன்னைக்கான டாபிக். இதுல பாருங்க, ஏ அப்படிங்கிற ஒரு வினைபடு பொருள், அது ஒரு விளைபொருளை தருது. இப்ப வினைவேக சமன்பாடு அடிப்படையில எடுத்தோம்னா வினைவேகம் எப்படி கணக்கிடலாம்? இந்த ஏ எவ்வளவு குறையுது, அதான் minus d of A by D T. இது முதல் சமன்பாடை எடுத்துக்கங்க. வினைவேக விதி அடிப்படையில் ஒரு வினைவேகம் கணக்கீடு செய்வோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா வினைவேகம் equal to K into A power zero. ஏன்னா இது பூஜ்ஜிய வரிசை வினைனால பவர்ல நான் ஜீரோ போட்டிருக்கேன். இந்த ஏ பவர் ஜீரோ அப்படிங்கிறது என்ன, மதிப்பு ஒன்றா மாறிடும். அதனால இது கேவா மாறும். கேங்கிறது என்ன, ஒரு மாறிலி தான். அப்ப வினைவேகம் அப்படிங்கிறது பூஜ்ஜிய வரிசை வினையில ஆரம்ப செறிவு இருக்குங்களா, அந்த ஆரம்ப செறிவை பொறுத்து மாறுபாடு அடையுமானா மாறுபாடு அடைவது இல்லை. அதனாலதான் இங்க பாருங்களேன், அதோடைய வினை வேகத்துக்கும் அதோடைய செறிவுக்கும் என்ன செய்யறோம், நம்ம கிராஃப் நம்ம டிரா பண்ணோம்னா செறிவை பொறுத்து வினைவேகம் எதுலையுமே மாற்றம் ஏற்படுத்தல. அப்படியே பாருங்க, செறிவு நீங்க வேற வேற செறிவை நீங்க அதிகப்படுத்தினாலும் வினையின் வேகம் மாறாமல் அதே வேகத்துல வினை நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் இந்த கிராஃப் உனக்கு குறிக்குது. இந்த மாதிரி ஒரு கிராஃப் கொடுத்தாங்கன்னா அது இந்த வினைவேகம் என்பது செறிவை பொறுத்து அமையல அப்படிங்கிறத குறிக்குது. இது பூஜ்ஜிய வினைக்கு பொருந்தும். இப்ப இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம இதோட டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணணும். பாருங்க, இந்த ரெண்டு சமன்பாடை நான் ஈக்குவல் பண்ணிக்கிறேன். ஈக்குவல் பண்ண என்ன கிடைக்கும், minus d A by D T K A naught அப்படிங்க போட்டிருக்கேன். ஏ பவர் ஜீரோனா மதிப்பு ஒன்னாயிரம். அதுக்கடுத்து என்ன செய்யணும், டிஏ நம்ம கால்குலேட் பண்றதுக்காக மைனஸ் அப்புறம் டிடியை நான் வலது பக்கம் கொண்டு போயிடுறேன். இப்போ இந்த ஈக்குவேஷனை நான் இன்டகிரேட் டேர்ம் என்ன செய்வோம், நம்ம எடுப்போம், நம்மளுக்கு தெரிஞ்சதான். இதுல பாருங்க, நான் ஆரம்பம் மற்றும் இறுதி புள்ளி குடி கொடுக்கவே கிடையாது. இதைத்தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா இன்டெஃபினைட் இன்டகிரேஷன், வரையறை இல்லாத ஒருங்கிணைப்பு ப சமன்பாடை நம்ம உருவாக்குறோம். ஏன்னா நம்ம ஆரம்பம் மற்றும் இறுதி புள்ளி இதுல நம்ம தெளிவா கணக்கிட முடியாது. சராசரி வினைவேகம் நம்ம கணக்கிட்டாதான் ஆரம்பம் என்ன இருக்கும், இறுதி என்ன, ஆரம்ப செறிவு இறுதி செறிவு சொல்லலாம், ஆரம்ப நேரம் இறுதி நேரத்தை சொல்ல முடியும். ஆனா நம்ம இங்க என்ன செய்யறோம், நம்ம இன்ஸ்டன்டேனியஸ் கன நேரத்தில் அதோடைய வினைவேகத்தை நம்ம கணக்கீடு செய்யறோம். அப்ப அதுல நம்ம இப்படி குறியீடு செய்ய முடியாது. அதனால என்ன பண்றோம், இன்டகிரேட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மேத்தமெட்டிக்கல் ரிலேஷன்லாம் தெரியும். இன்டகிரேஷன் டிஃபரன்ஷியல் ஃபங்க்ஷன் கேன்சல் ஆயிரும். ஸோ இங்க ஏ அப்படி கிடைக்கும், அப்புறம் மைனஸ் கே, இது ரெண்டுமே கேன்சல் ஆயிடுச்சுன்னா டி கிடைக்கும், பிளஸ், ஏன்னா இது இன்டிஃபினைட்டா பண்ணியிருக்கோம், அதனால ஐ அப்படிங்கிற ஒரு மாறிலியை நம்ம சேர்த்துக்கணும். இந்த மாறிலி எதுக்காக பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னா இதோடைய ஆரம்ப நேரத்தில், அதாவது டி ஜீரோ அப்படிங்கிற நேரத்துல செறிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கணக்கீடு செய்யலாம். அப்ப ஏங்கிறத ஏ நாட்டை நம்ம குறிச்சுக்கணும். டீங்கிறது ஜீரோவா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டீயை ஜீரோ அப்ளை பண்ணுங்க, இந்த டேம் ஜீரோ ஆயிரும். அப்புறம் ஏக்கு பொதுவாக ஏ நாட்டை நான் மாத்திக்கிறேன். அப்படி கிடைச்சா இந்த சமன்பாடுல என்ன கிடைக்கும், A naught is equal to ஐன்னு கிடைக்குமா? அவ்வளவுதான். மறுபடியும் இந்த ஏ நாட் ஐ கிடைக்குதுல, இந்த ஐயத்துக்கு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிருங்க, என்ன கிடைக்கும், A naught my is equal to minus K T plus A naught கிடைக்கும். சரிங்களா?
இது நீங்க ஸ்டேட் போர்டு புக்கில் ஒரு மாதிரியா இருக்கும். என்சிஆர்டி சிலபஸ்ல இருக்கக்கூடிய இன்டெஃபினைட் தான் நம்ம எடுத்துக்க போறோம். அப்பதான் இன்ஸ்டன்டேனியஸை தெளிவாக நம்ம கால்குலேட் பண்ண முடியும். அப்படிங்கனால இது இதுல நம்ம செறிவு நம்மளுக்கு தெரியும், நேரம் தெரியும். ஆனா இந்த கே மதிப்பையோ ஏ நாட் மதிப்பையோ நம்ம கிராஃப் மூலியமா தான் என்ன செய்ய முடியும், நம்ம ஒரு வரைபடம் வரைஞ்சு தான் கணக்கிட முடியும். அதுக்காக என்ன தொடர்பை இதை குறிக்குதுன்னா y is equal to mx plus c அப்படிங்கிற தொடர்பை இது குறிக்குதுப்பா. இங்க என்ன பண்ணிக்கிறேன், அப்போ ஒய் அச்சில் என்ன எடுத்துக்கிறோம், ஒய் அச்சில் கான்சன்ட்ரேஷன் ஏ உடைய செறிவையும் எக்ஸ் அச்சில் என்ன எடுத்துக்க போறோம், நம்ம டி நேரத்தையும் எடுத்துக்க போறோம். இந்த ரெண்டுல கிடைக்கக்கூடிய ரெண்டையும் நம்ம ஒப்பிடும்போது கிடைக்கக்கூடிய அந்த வரைபடம் பாருங்க, ஒரு நேர்கோட்டு வரைபடம். அது எப்படி கிடைக்குதுன்னு பாருங்க, சாய்வா தான் கிடைக்குது. இந்த சாய்வு எப்படி கிடைக்குதுன்னு பாருங்க, எதிர்த்தகவல இருக்கிறனால பாருங்க, ஏக்கும் இந்த டீக்கும் மைனஸ் இருக்கு பாத்தீங்களா. இந்த மைனஸ் இருக்கிறனாலதான் நம்மளுக்கு அந்த கோடு எப்படி கிடைக்குது, டிச டிசெண்டிங் சொல்லுவாங்க, இறங்கு வரிசையில அது என்ன செய்யுது, அமையுது. அப்ப இந்த கோடு இப்படிதான் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இது ரெண்டுமே என்னது, மைனஸ்ல தொடர்புல இருக்கு. அப்ப இது என்ன சொல்லுவோம் நம்ம, எதிர்த்தகவு. எதிர்த்தகவுல இருக்கிறனாலதான் நம்மளுக்கு கிராஃப் இப்படி கிடைக்குது. அப்புறம் நம்மளும் என்ன பண்ணுவோம், இதுல ஒரு வெட்டும் புள்ளியை உருவாக்குறோம். ஒய் அச்சில் அது போய் வெட்டும். ஒய் அச்சில் எந்த இடத்துல வெட்டுதோ அது அதோடைய ஆரம்ப செறிவை டி ஜீரோ நேரத்தில் என்ன செறிவு இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருது. வெட்டும் புள்ளி குறிக்க குறிக்கக்கூடிய மதிப்பு என்ன, ஏ நாட். அப்புறம் இதுல இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சாய்வு வரைவோம். அந்த சாய்வு குறிக்கக்கூடியது மைனஸ் கே உடைய மதிப்பை, அவ்வளவுதான். அப்ப இந்த வரைபடம் அப்படிங்கிறது பூஜ்ஜிய வரிசை வினைக்கான வரைபடமா எடுத்துக்கணும். மேலும் நம்ம நம்மளுடைய எய்ம் என்ன, வினைவேக மாறிலியோட சமன்பாடு. வினைவேக மாறிலிங்கிறது என்னது, கே தான். அப்போ நான் கேடி எந்த பக்கம் கொண்டு வந்துட்டு ஏவை அந்த சைடு கொண்டு போயிட்டீங்கன்னா ஃபார்முலா எப்படி மாறிடும் பாருங்க. K T is equal to A naught minus ஏவா மாறும். நம்மளுக்கு கே மட்டும்தான் வேணும். K is equal to A naught minus A divide by T. ஓகேங்களா? ஸோ இது வினைவேக மாறிலி சமன்பாட்டுக்கான வாய்ப்பாடு இதுதான். Thank you.